Welcome to Arts and Spiritual channel. ஆன்மீக தொடரில் பல பதிவுகளை வந்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான அமாவாசை மஹாளய அமாவாசை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றும், எந்த நேரத்தில் நம்ம தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும், அன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான தான தர்மங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு அமாவாசை வருகிறது இல்லையா? அமாவாசை என்பதுனா என்ன அப்படின்னாக்கா, முழுக்க முழுக்க நம் முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடு மட்டும்தான். இதில் சில பேர் வந்து தர்ப்பணம் செய்யாமலோ, திதி மறந்தாலோ, செய்ய முடியாமல் போன எந்த காரணங்களாக இருந்தாலும் ஒரு ஆண்டு முழுவதும் செய்த பலன் வந்து இந்த ஒரே நாள், அதாவது இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு அவள் செய்தாலே அவளுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக செய்ததுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் இந்த மகாலய அமாவாசை வந்து இவ்வளோ சிறப்பு என்றால், நம் முன்னோர்களுக்கான நாட்கள் இந்த பதினஞ்சு நாட்களும் வருகிறது. ஒவ்வொரு திதிக்கும் அந்த நாட்களுக்கும் முன்னோர் வழிபாட்டுக்கும் அத்தனை சிறப்புடையது. இந்த பதினஞ்சு நாளும் நம் முன்னோர்களுக்கு நாம் எள்ளும் தண்ணியும் வந்து கண்டிப்பாக இறைக்க தான் வேண்டும். இதை பற்றி நான் ஒரு விரிவாகவே என்னோடய சேனலில் வந்து ஒரு பதிவாகவே நான் போட்டிருக்கேன். ஏன் நம்ம வாழும் நாட்களை வந்து நம் முன்னோர்களை வந்து வழிபட வேண்டும், அவள் தான் வந்து காலமாய் போயிட்டாளே, ஏன் மறுபடியும் மறுபடியும் அவள் பேர் சொல்லி அவள் படத்தை வச்சு நம்ம சாமியை கும்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சில பேருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா முன்னோர்களுக்கு வந்து நம்ம நன்றி கடனாக வழிபடுறது வந்து இந்த அமாவாசை மட்டும்தான். நீங்களே பாருங்களேன், உதாரணத்துக்கு நாம் இந்த உலகத்துக்கு வருவதற்கான முக்கியமான காரணமாக இருந்தது வந்து யார்? நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்மளுடைய அம்மா அப்பாவுக்கு முன்னா முந்தின உள்ள அவள் அம்மா அப்பா, அதுக்கு முந்தின அவள் அம்மா அப்பா, அதுக்கு முந்தின அவள் அம்மா அப்பா, அவெல்லாம் எடுத்துக்கோங்களேன், நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பா. நம்ம வயிற்றுல அவள் நம்மளை சுமக்கும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, எல்லாமே உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போயின்னு இருக்கு, நம்மளும் அதே அவள் செஞ்ச விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நம்மளும் செஞ்சு வந்துட்டுருக்கோம். அவர்கள் இல்லை என்றால் நாமும் வந்து கிடையாது. உதாரணத்துக்கு வந்து நமக்கு யாராவது ஒருத்தர் வந்து வேலை வாங்கி கொடுக்குறா வச்சுக்கோங்களேன், அவளை வந்து பார்க்கும் போதெல்லாம் வந்து நம்ம அவளுக்கு வந்து நன்றி கடன் நன்றி சொல்லிகிட்டே இருப்போம். அது போல தான். ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நன்றி பரிமாறிக்கொள்வதும் இல்லை. வேலை ஆகிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம வந்து அவளை பாத் பார்த்துட்டு பேசிகிட்டு இருப்போம். வேலை கிடச்ச பிறகு நம்ம அவளை வந்து கண்டுக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி தான் வந்து உலகம் போயின்னு இருக்கு. சரி, இப்போ அதெல்லாம் விட்டுடலாம். இப்போ இந்த பதினஞ்சு நாட்களில் வந்து முன்னோர்களுக்கு வந்து எப்படி எளிமையாக நம்ம வழிபடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம குடும்பத்தை எடுத்துக்கோங்களேன். நம்ம குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் யாராவது வந்து காலமாக இருந்தால் அவர்களுடைய திதி வந்து இந்த மகாலய பட்சத்தில் வந்து பதினன் பதினஞ்சு நாட்களில் வந்து ஒரு நாள் கட்டாயமாக வரும். அந்த நாள் வந்து நம்ம அவ அவளுக்கு வந்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். சில பேர் வந்து தினமும் எள்ளும் தண்ணியும் இறைப்பா, இந்த பதினஞ்சு நாளுமே சொல்கிறேன். அது வந்து சரி, இந்த பதினஞ்சு நாள் ஏதோ சில காரண முக்கியமான காரணங்களால் வந்து அந்த தர்ப்பணம் செய்ய முடியாதவா, அந்த திதியை ஒரு நாள் வருது சொல்கிறேன்னா அன்னைக்கு வந்து செய்ய முடியாதவா வந்து பரவாயில்ல, இந்த பதினஞ்சு நாளும் செய்கிறவா இருக்கா, இந்த திதி அன்னைக்கு மட்டும் செய்கிறவா இருக்கா, அது ரெண்டுமே நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவாளுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
மகாலய அமாவாசை அன்றாவது நீங்கள் செய்யலாம். அன்னைக்கு வந்து மகாலய அமாவாசை அன்றாவது செய்யலாம் என்று நினைப்பவர்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை வந்து ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. அதுபோல் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், மகாலய அமாவாசை வந்து நம்ம வந்து நம்ம ஆற்றுலே செய்யலாமா, இல்லை வந்து கோவிலில் செய்யலாமா, இல்லைன்னா கடற்கரையில் செய்யலாமா, அந்த மாதிரிலாம் கேள்வி இருக்கும். அது வந்து உங்களோட சௌகரியங்கள், நீங்கள் எங்கே வேணாலும் செய்யலாம். இல்லைன்னா உங்கள் ஆற்று வழக்கம்படி இருக்கும். சில பேர் கடற்கரையில் போய் செய்வா, சில பேர் வந்து கோவிலில் தான் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டுருப்பா, சில பேர் ஆற்றுலேயே செய்வா. அது வந்து உங்கள் ஆற்று வழக்கம்படி நீங்கள் செய்யலாம். அல்லது உங்களோட உடல் ஆரோக்கியம் பொறுத்து நீங்கள் உங்களோட அந்த தர்ப்பணங்கிற விஷயத்த வந்து முன்னோர்களோட வழிபாடை வந்து விடாதைக்கு தொடர்ந்து செஞ்சு கொடுத்துட்டே வாங்க. இனி வர காலத்துலேயும் உங்களோட குழந்தைகளுக்கும் முன்னோர்கள் வழிபாடு அதோட அவசியமும் வந்து கண்டிப்பாக சொல் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம செய்கிறோம், அடுத்து நம்மளோட ஜென்ரேஷன் நம்மளோட குழந்தைகள் வந்து அடுத்தடுத்து செய்வாளான்னு தெரிய தெரியாது. இதனை பற்றின விஷயங்களும் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுதான் சொல்கிறேன். உங்களோட உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் முன்னோர்களுக்கு உண்டான அந்த பதினஞ்சு நாட்களும் வந்து தர்ப்பணம் செய்யாமல் மட்டும் விட்டுறாதில். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு பன்னெண்டு அமாவாசை வருது, அன்னைக்கு வந்து கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுங்க. எள்ளும் தண்ணி கண்டிப்பாக இறங்கும். காக்காக்கு அன்னம் இட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து மறந்துடவே மறந்துடாதில். இந்த மகாலய அமாவாசை அன்றாவது அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு தர்ப்பணங்கள் வந்து செஞ்சுக்கணும். அவர்களை வந்து நம்ம முழுக்க முழுக்க திருப்தி பண்ணால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஒளி பிரகாசமாக இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் வந்து நல்லபடியாகவும் செஞ்சு முடிக்கலாம். எந்த ஒரு தடங்களும் வராதுன்னா அவள் முன்னோர்களை வந்து நம்ம நல்லபடியாக சந்தோஷமாக அவளுக்கு உண்டான காரியங்கள்லாம் முழுக்க முழுக்க நம்ம செஞ்சுட்டே வரணும். புரியுறதா? அதே மாதிரி வந்து இப்போ தர்ப்பணம் செய்ய வேண்டிய செய்யும் போது செய்ய வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா, சூரிய பகவான் வந்து இருக்கும்போது தான் நம்ம வந்து தர்ப்பணம் செய்யணும், முதல் காரியம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அன்னதானம் செய்யுங்கோ. நம்மளால் முடிஞ்ச முடிஞ்சது பணமாக கூட நீங்கள் கொடுக்க வேண்டாம், அன்னமாக வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச டிஃபனோ இல்லைன்னா சாப்பாடோ ஏதோ ரெண்டு பேருக்கு மட்டும் நீங்கள் செஞ்சால் கூட போதும். நான் ஊர் முழுக்க வாங்கி கொடுங்கன்னு சொல்லலை, உங்களோட நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களோட சன்னதி எப்படி உங்களோட ஜென்ரேஷன்ஸ்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். யாரோ ரெண்டு பேருக்கு மட்டுமாவது நீங்கள் சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கலாம். கூடவே தண்ணி பாட்டிலும் கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. ஏன்னா தவிச்ச வாய்க்கு சாப்பாடுங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அவன் பணம் கேட்டால் நீங்கள் பணமாக கூட தர வேண்டாம், சாப்பாடாக நீங்கள் வாங்கி கொடுங்கோ. ஏன்னா நீங்கள் என்னென்னமாலாம் தானம் செய்வீள், அதெல்லாம் விட முக்கியமான தானமாகவும் ரொம்ப பெரிய தானம்னா இந்த அன்னதானம் மட்டும்தான். ஏன்னா அவனுக்கு பசிக்குதுங்கும் போது நீங்கள் சாதம் வாங்கி கொடுக்குறீல்ல, அவன் மறுநாள் வாழ்கிறதுக்கு உயிர் கொடுக்குறீல் நீங்கள், அதை விட தானம் பெரிய தானம் வந்து வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நம்மள முன்னோர்கள் வந்து வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து ஆசீர்வதிப்பா. அதனால் வந்து யாராவது உங்களை தேடி வந்து யாராவது சாப்பாடு கேட்டால் கூட நீங்கள் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணாமல் சாப்பாடை வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. மூணாவது விஷயம், உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. அவளுக்கு வந்து ஆடை வந்து தானமாக வழங்குங்கோ. இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்டயே இருக்கும் இல்லையா ட்ரெஸ் எல்லாம் வந்து நல்ல ட்ரெஸ்ஸு நான் போட்டுக்காமல் இருக்கேன் அப்படின்னாக்கா இந்த சேரிட்டி பீப்புள்ஸ்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெலாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். நாலாவது விஷயம் வந்து கோமாதா இருக்கும். நம்ம சுற்றி சுற்றி நம்ம எந்த பக்கம் போனாலும் கோமாதா இருக்கும். அதுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அஞ்சாவது விஷயம் வந்து காக்காக்கு வந்து அன்னம் இடுங்கோ. நம்ம வந்து காலம்பரை குளிச்சுட்டு இந்த தர்ப்பண விஷயம்லாம் முடிச்சுட்டு காலம்பரை குளிச்சுட்டு சமையல்லாம் நீட்டாக பண்ணியிருப்போம். வடை, பாயசம், பச்சடி, சாம்பார், பருப்பு, அன்னம் எல்லாம் பண்ணுவோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காக்காவுக்கு முதல்ல அன்னம் வச்சுட்டு காக்கா கான்னு நம்ம முன்னோர்களை வந்து கூப்பிட்டுட்டு அது பிறகு போய் நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு ரொம்பவே நல்ல விஷயம். அதே மாதிரி குளத்துல வந்து மீன் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து ஆகாரம் போடுங்க. அது என்னென்ன பொரி பிஸ்கெட்லாம் சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டு அதுக்கு உணவளிங்க. இந்த ஆறு விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை. இந்த விஷயங்கள் மட்டும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்கோ. உங்களோட வாழ்க்கை வந்து ஒளி பிரகாசமாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள், செய்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இவாளோட ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக தொடரில் வந்து நம்ம சந்திப்போம். நன்றி.